கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் GT Holidays South India's number 1 travel brand you know you are special when you are with GT Holidays India vilirund 6 mani neram vaanil parakkum 6 ஆனா நீங்க கடல் வழியாக ட்ராவல் பண்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட கிடையாது இப்படி அடிச்சதுன்னா இப்படின்ற செகண்ட்ல ஆயிரம் கிலோமீட்டர் காலி பண்ணி அஞ்சு லிட்டர் தொற்றுச்சினாலே சுனாமி கன்ஃபார்ம் வருவான் அஞ்சு தொற்றுச்சுனாலே சுனாமி செவன் பாயிண்ட் ஃபோர்ல அந்த ஊர்ல வந்து வந்திருக்கு சிசிடிவி பார்த்தீங்கன்னா அப்படியே பயம் அப்படியே படபட படபடபடன்னு ஆடுது நம்ம நிற்கிற இடம் இதுக்கு மேல என்ன பார்க்க வேண்டியது பார்த்தாச்சு நிலநடுக்கமும் பார்த்தாச்சு வயநாட்டுல ஆல்ரெடி மணிப்பூரை தொற்றுச்சுனா இருக்கு அலர்ட் கொடுத்துட்டாங்க சுனாமிக்கான சென்னை வந்து பொதுவா வந்து மனிதர்கள தகுதி இல்லாத இடமா கால்நிலை மாற்றம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ரொம்ப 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 கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதனாவே ஒரே பெரிய பயமாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பிரிவுடைய எந்த அளவுக்கு வரும் ஏன்னா சுனாமியில் ஆரம்பித்து இன்னைக்கு வெள்ளப்பெருக்குலேருந்து எல்லாமே டிசம்பர் மாதத்துலாம் அதிகமாக நடக்குது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கு நினைக்கிறேன் பசிபிக் பெருங்கடலில் கிட்டத்தட்ட அந்த வெனாட்டனோ ஒரு தீவில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஏழு புள்ளி நாலு ஹெக்டர் அளவுகளில் சுனாமி நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு இது எப்படி நீங்க பாக்குறீங்க இல்ல பெரிய பயத்தை உருவாக்குது ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம சுனாமியில பாத்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாருமே மீண்டு வரல கண்டிப்பா அந்த அந்த காட்சிகள் எல்லாம் இன்னும் நம்மள மாத்தாம இருந்தது அதுவும் பசிபிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய இடத்துல அதுவும் ரொம்ப தூரம் எல்லாம் இல்ல ஆக்சுவலி வந்து இங்க இந்தியா இருக்குன்னா இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இது நம்ம சிங்கப்பூர் அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்ததுல இருக்கிறதா வண்ண டூன்ற அந்த ஒரு அது வந்து ஒரு ஐலாண்டு ஐலாண்டு தீவு தான் அது அந்த ஐலாண்ட் தீவுக்குள்ளே கரெக்டாக செவன் பாயிண்ட் ஃபோர்ன்றதுலாம் சாதாரணமானது இல்லை ஏன்னா நீங்கள் மூணு பார்க்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோரே அதிகம் நம்ம பார்த்ததிலே இது வரைக்கும் அதிகமானது ஃபோர் அதுக்கே நம்ம பெரிய பயம் பண்ணுவோம் அஞ்சு ஹிக்டரை தொற்றுச்சினாலே சுனாமி கன்ஃபார்ம்டுன்றாங்க அஞ்சு தொட்டுருச்சுனாலே செவன் பாயிண்ட் ஃபோர்ல அந்த ஊர்ல வந்து வந்துருக்கு சிசிடிவி பார்த்தீங்கன்னா அப்படியே பயம் அப்படியே படபட படபடப்பட ஆடுது நம்ம நிக்கிற இடம் இப்படி ஜம்பிங் இது மாதிரி ரெண்டு வைப்ரேட்ல ஆடுது எல்லாம் குதிக்குது அந்த நாயெல்லாம் அப்படியே ஓடுற அந்த காட்சியெல்லாம் எல்லாம் அப்புறம் வெளியில வந்து பார்த்தா எல்லா பில்டிங் கீழே வந்துச்சு நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண நிலருக்கு ஒரு வாட்டி வந்துச்சு வெளியில வந்து நின்னும் அப்படி கிடையாது நிலநடுக்கம் வந்து எட்டத்த கட்டடத்தை வந்து உடச்சி ஒரு மாதிரி நிலக்கொடிய வச்சு எல்லாமே உடஞ்சி போச்சு இப்போ வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்றது தெரியாது இன்னும் ரொம்ப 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 ஓப்பன் பிராக்டிக்கலா சொல்லணும்னா இது வந்து இந்த ஒரு பகுதி தான் வரநாட்டுன்னு வச்சுக்கோங்க இந்த வரநாட்டுன்ற இந்த ஒரு பகுதியில் இப்படி நிலநடுக்கம் வரல இப்படி நிலநடுக்கம் வந்திருக்கு சுத்தி சுத்தி வந்திருக்கு அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ட்ரியும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு நம்ம இந்தியால மணிப்பூர்லயும் த்ரீ பாயிண்ட் போர் கிட்டா நிலநடுக்கம் அடிச்சுச்சு இந்தியால இந்தியாவில் இப்போ சொல்லிட்டாங்க மணிப்பூரில் இந்தியாவில் வந்தது சொல்லிட்டாங்க இன்னும் மற்ற ஊர்லாம் இன்னும் டெக்லேர் பண்ணாமல் இருக்காங்க இதுக்கப்புறம் தான் அஃபீஷியல் நியூஸ் வர என்ன ஆக போகுதுன்னு இப்போ பயம் என்னன்னா ஃபையை தாண்டிச்சுனாலே சுனாமி எச்சரிக்கை இது செவன் பாயிண்ட் ஃபோரில் இருக்கு என்ன நடக்க போகுதுன்ற ஒரு பெரிய குழப்பம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க சமயத்திலோட எது வேணா நடக்கலாம் என்னன்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரியல நமக்கு என்ன நடக்கும்ன்றது புரிஞ்சுக்க முடியாது அந்த அளவுக்கு ஏன்னா எனக்கு புரியல சார் டிசம்பர் நம்ம பார்க்காத ஒரு இயற்கை பேரிடர்கள் வந்து நீங்க என்ன சொல்லலாம் பூகங்கம் பூகம்பம் சொல்லலாம் அப்புறம் பேய் மழை சொல்லலாம் அப்புறம் சொல்லலாம் இப்ப இந்த எரிமலை அந்த இதெல்லாம் சொல்லலாம் நீங்க வந்து பேய் மழையை பாத்துட்டீங்க இதுக்கு மேல என்ன பார்க்க வேண்டியது இருக்கு பார்த்தாச்சு நிலநடுக்கமும் பார்த்தாச்சு வயநாட்டுல மட்டும் இல்ல நம்ம தமிழ்நாட்டு திருவண்ணாமலை இல்லையா டிசாஸ்டர் பேரிடர்ல இருக்கக்கூடிய வெள்ள அபாயம் வெள்ளங்கள் அதுவும் நம்ம பார்த்தாச்சு ஆல்மோஸ்ட் பச்சாது இன்னும் இன்னும் எரிமலை வெடிப்பு பார்க்கல இந்த சுனாமி நம்ம ஆல்ரெடி பார்த்தது இப்போ ரிப்பீட்டட் சுனாமிக்கு ஒன்று இருக்கு ஏன்னா நீங்க பசிபிக் பெருங்கடலுக்கும் இந்திய பெருங்கடலுக்கும் பெரிய ஒரு தூரம்லாம் கிடையாது ஏன்னா உங்களோட அந்த நான் அதை சொன்ன அந்த ரெக்டர் அளவு வந்து செவன் பாயிண்ட் ஃபோர்னா பெருசு அது ஒரு ஒரு கண்ட்ரியே அஃபோர்ட் பண்ற அளவுக்கு பெருசு நீங்க வந்து சின்னதா இருந்தா ஒரு இடம் இருக்கும் இது வந்து கண்ட்ரிய அஃபெக்ட் பண்ற அளவுக்கு பெருசு கண்ட்ரியை தாண்டி கடலை தாண்டி இன்னொரு இடத்துக்கு போகும்போது கடல் இருக்கு கடல்ல அந்த ஒரு அந்த ஒரு இடத்துக்கு வருது அந்த எரத்துல இப்போ நம்மளோட இடம் இப்படி ஆடுதுன்னா கடல் அப்ப குழுங்கும் போது தண்ணியோட இடங்கள்ல இருக்கக்கூடிய எங்க உருவாதோ அந்த இடம் அப்படியே பெருசாகும் அது அப்படியே பூகம்பமாக எடுத்து கடல் உள்ள இருக்க ஆரம்பிக்கும் உள்வாங்க உள்வாங்க ஆரம்பிக்கும் உள்வாங்கிற கடல் திடீர்னு ஒரு பேய் அலை மாதிரி அடிச்சு தூக்கிட்டு வந்து சுனாமி மாதிரி வந்து நிறுத்தும் ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம மக்கள் வந்து ரொம்ப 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 நிதாரணமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க டிசம்பரில் நம்ம கார்த்திகை முடிஞ்சிடுச்சுன்னா மார்கழியில் குளிரோடு முடிஞ்சு போய்டும் ஒன்றும் இல்லைன்ட்டுன்னு ரெண்டாயிரத்தி இரு நாலாம் ஆண்டில் டிசம்பர் இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸ்கர்னிக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த சுனாமின்ற ஒரு விஷயம் நடந்தது யாருமே எதிர்ப்பு கார்த்திகை கிடையாது அதே மார்கழி தான் என்ன அதனால எப்போ எது நடக்கும் நமக்கு தெரியாது நாம் இல்லாந்தும் தயாராக இருக்கணும் இதெல்லாம் நடக்குதுன்னா காரணம் வந்து காலநிலை மாற்றம் கால்நிலை மாற்றம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ரொம்ப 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 மோசமான ஒரு சூழ்நிலை இன்னும் சொல்ல போனா பல இடத்துல வந்து இந்தியாவே அழி உலகமே அழிஞ்சிருமா அப்படின்லாம் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க கடவுளோட கடவுள்களோட புண்ணியத்திலயோ அல்லது மனிதர்களோட உண்மையான அன்புனாலேயோ அக்கறையினாலேயோ வாழக்கூடிய சூழ்ந்த ஒரு உலகம் அப்படி எதுவுமே நடக்காது நம்ம எல்லாரும் சேர்ந்து நின்று யாருக்கு எது துன்பம்னாலும் கை கொடுத்து நிற்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் இல்ல ஒவ்வொரு ஆண்டு டிசம்பர் செய்ய அதை குறி வைக்கணும் டிசம்பர் அப்படின்னாலே நீங்க அதுவும் நீங்க வந்து மத்த ஊரை விட்டுருங்க சென்னையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா டிசம்பர் அப்படின்னு வந்துச்சுனாலே மழை காலம் பேரிடர் காலங்கள் வந்தா முதல் அஃபெக்ட் சென்னை மட்டும்தான் இந்த பழைய காலத்துல வந்து உங்களுக்கு இந்த ஆங்கிலேயர்கள்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே பாத்தீங்கன்னா வணிகம் பண்றதுக்கு ஒரு நல்ல இடம் தேடிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு இடம் சூஸ் பண்ணாங்களாம் அதில் சென்னை சூஸ் பண்ணும்போது சொன்னாங்களாம் இது எல்லாத்துக்குமே ஆப்டான ஒரு ஒரு இடம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை ஆனா பிரச்சனை என்னன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புயலும் ஒரு மழையோ பெருசா வரும் மொத்தத்தையும் அழித்து காலி பண்ணிவிடும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்றத அவங்க சொன்னாங்களாம் ஸோ அப்ப வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க பிள்ளைக்கு இது எப்ப நான் சொல்றது ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்புல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது புதுசா உருவானது கிடையாது நம்ம ஏதோ இந்த தான் வருது அந்த டிசம்பர்ல தான் வருது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் வெள்ளத்துக்கு அப்புறம் அதை பாக்குறோம்லாம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது இது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக பாத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்ப அவங்க சொன்னாங்களாம் வேற ஊர்ல எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இல்லாம எங்கேயோ இருக்கிறதுக்கு பதிலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே வந்துட்டு போட்ட பிரச்சனை இல்லை அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாரா இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிதான் சென்னை வந்து முக்கியமான ஒரு இடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மதராசப்பட்டினத்தை அப்படியே உருவாடுத்து இன்னைக்கு வந்து மதராசப்பட்டினம் சென்னையாக மாறி இன்னைக்கு உருவெடுத்து நிக்குது நம்ம முன்னாடி சோ இது சென்னைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் ரெண்டாவது உங்களோட நார்மலாவே புவியோட தட்பவெப்ப காலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக் அப்புறமா வரக்கூடியது அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அந்த டைம் பீரியடே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாவே ரெயினி சீசன் டைம் தான் இந்த ரெய்னி சீசன் வந்து அதற்கான இயற்கைக்கு அதற்கான நேரம் அது நம்ம இயற்கையோட பல இடத்துல நம்ம கட்டிவிட்டோம் இப்போ பூமியில பாத்தீங்கன்னா பீச் தண்ணி இருந்து வரைக்கும் இருந்திருக்கும் இந்த பீச் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி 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 ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள போயிட்டு இருக்கும் ஆமா சரி அதுக்கப்புறம் அது அங்கேயே நின்றுட்டு இருக்கும் ஆளுங்க உடனே ஒரு கிலோமீட்டர் உள்ள போச்சுன்னா அது ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஒன்னு மெரினா பீச் மாதிரி விட்டு வைக்கிறது இல்ல மெரினா பீச்சை தவிர்த்து மீறி இருக்க எந்த பீச்சும்னா பாருங்க இருக்கும் இப்படி ஒரு ரெண்டு நாலு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் கடல் இருக்கும் ஐநூறு மீட்டருக்கு கடற்பகுதி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட் நடக்கூடாது தெரியுங்களா இது ரூல்ஸ்ல இருக்கு

இப்ப வீடு இருக்கு வீட்டுக்கு வாசல்ல மரம் வைப்பான்றோம் வீட்டுக்கு வாசல் தான் வைப்போம் வீட்டுக்குள்ள வைப்போமா அப்படிதான் அது பீச்சோட இடம் பீச்சோட இடத்துல நீ எப்படி கண்டிப்பா அந்த அளவுகள் இருக்குல்ல இன்னைக்கு நம்ம அதை எல்லாத்தையும் உடைச்சிட்டோம் நம்ம எதையுமே ஃபாலோ பண்றது இல்ல ரூல்ஸ் எதுவுமே இல்ல எனக்கு வேணா எனக்கு மாதிரி ரூல்ஸ் எப்படி வேணா மாத்தி பண்றதுட்டோம் இன்னைக்கு அந்த இன்னைக்கு எத்தனை உயிர்கள் அந்த இடத்துல இருந்திருக்குன்னு நமக்கு தெரியாது இது வரைக்கும் கணக்கு பண்ணல நினைக்கிறேன் நம்ம இங்கே பேசும்போது கிரிக்கெட் மேட்ச்ல பேசினா ஆஸ்திரேலியா நீ எதோ தூரத்துல எல்லாம் கிடையாது ஆஸ்திரேலியாலாம் இங்க இருந்து மணி நேரம் இந்தியாவிலிருந்து ஆறு மணி நேரம் வானில் பறக்கும் போது ஆறு மணி நேரம் ஆனா நீங்க கடல் வழியாக டிராவல் பண்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட கிடையாது டிராவல்னா நம்ம டிராவல் பண்றதுக்கு இல்ல அந்த பூகம்பம் டிராவல் பண்ணி நம்ம கிட்ட வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இப்படி அடிச்சதுன்னா இப்படின்ற செகண்ட்ல ஆயிரம் கிலோமீட்டர் காலி பண்ணிடும் இப்படின்ற செகண்ட்ல ஆயிரம் கிலோமீட்டர் காலி பண்ணிடும் அப்ப இது வந்து இயற்கை வந்து நம்ம விளையாடக்கூடிய இடம் கிடையாது நீ நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட முடியுன்றதுலாம் அவசியம் கிடையாது சார் செவன் பாயிண்ட் ஃபோர்லாம் நம்மளால வந்து அங்க முடியாத ஒரு இடம் தயாரா இருக்கணும் இந்தியா பருங்கடல்ல எப்ப எது நடக்கும் தெரியாது அலர்கள் இதுதான் ஆரம்பிச்சிருக்க அடுத்து எங்க எந்த இடத்துல என்ன ஸ்பாட் அடிக்கும் தெரியாது இந்தியா ஆல்ரெடி மணிப்பூரை தொற்றுச்சு சுனாமி ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படி மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இப்ப உங்களுக்கு கொடுத்துட்டாங்க வாய்ப்புகள் கொடுத்துட்டாங்க அலர்ட் கொடுத்துட்டா அலர்ட் கொடுத்துட்டாங்க சுனாமிக்கான டெக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க பட் வந்து என்ன நடக்கும்ன்றது நம்மளால யூகிக்க முடியல பட் நம்ம உஷாரா இருக்கும் சென்னை வந்து பொதுவாக வந்து மனிதர்கள் தகுதி இல்லாத இடமா எப்படி எல்லாம் கிடையாது மனிதர்கள் வாழ மிகச்சிறந்த தகுதியான இடம் சென்னை தான் என்ன இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒன்றரை கோடி பேர் இருந்தா எப்படி சார் இருக்கும் எல்லா ஊர்ல இருக்கவங்களும் எல்லாரும் புழைக்கணாலும் எல்லாரும் சம்பாதிக்கணுனாலும் சென்னைக்கு தான் வருவாங்க நீங்க சென்னையோட தலையெழுத்தை எழுதி பாருங்க சென்னைய சொந்த ஊரா வச்சிருக்கக்கூடிய ஒருத்தரும் கூட சொந்தமா ஒரு வீடு கூட இருக்காது சென்னையில கூட யாருக்குமே அவங்களுக்கான எதுவுமே இருக்காது ஆனால் வெளியில இருந்து வந்த எல்லாருமே இங்க வந்து இங்க சம்பாச்சு இங்க இடத்த வாங்கி இங்க ஆகி இங்க பெரிய ஆளாயி இங்க பெரிய மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க சென்னையோட பூர்வக்குடி மக்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க நார்த் மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய அந்த சேர்லையும் சகதையிலும் வாழக்கூடிய இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நார்த் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ் எங்க போனீங்கன்னாலும் ஸ்லம்லையும் இதுலயும் இருக்கக்கூடியவங்க தான் பூர்வக்குடி மக்களாக இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் முன்னேறவே முடியல பட் ஆனா இங்க இருந்து வந்தவங்க இதை எல்லாரையும் பயன்படுத்தி முன்னேறி பெருசாகிட்டாங்க அப்புறம் வந்து இங்கே இந்த நாடு சரியில்லை இந்த ஊர் சரியில்லைன்னு சென்னையெல்லாம் குறை சொல்றதுக்கு ஒருத்தருக்கும் தகுதி இல்லை சென்னை மாதிரி ஒரு சிறந்த ஊர் அதான் சொன்னேன் ரெண்டாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து வாழ்ந்தவங்கலேருந்து இருந்து இருந்த எல்லாருக்குமே சென்னை ஏற்பட்டதுன்னு தெரியும் அப்படி இருந்தும் சென்னை தான் எனக்கு வேணும்னு சொல்லி சென்னையில் எடுத்துகிட்டு வந்து ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணணும் வடிக்க பண்ணணும் சென்னையை மையப்படுத்தணும்னு நினைக்கிறானா அதுதான் சென்னைக்கு இருக்கக்கூடிய பெருமை எப்பேற்பட்ட விஷயங்களா இருக்கட்டும் முன்னூத்தறு அறுபத்தஞ்சு நாள் ஒரு நாள் தானே பிரச்சனை பண்ண போது மிச்சம் முன்னூத்தறு அறுபத்தி நாள் அது எனக்கு சோறு போட போது அப்படின்னு சொல்லி அந்த சோரை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு நீ இன்னைக்கு சென்னையில ஏதாவது ஒரு இன்னைக்கு நீங்க விழுப்புரத்துல பட்ட அடியும் கடலூர்ல பட்ட அடியும் ஏஞ்சி வெளியில வரவே இல்லை ஆனா சென்னையில இதே பிளட்ல உட்காச்சு ஒவ்வொரு வருஷமும் அனுபவிக்கிற மக்கள் ரெண்டாவது நாள் தண்ணி வரைஞ்ச உடனே வீட்டுல வேலைக்கு போய் நிற்பான் கண்டிப்பா